Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முள்ளங்கி வச்சு ஏற்கனவே நான் முள்ளங்கி சட்னி அப்லோட் பண்ணியிருக்கிறேன் 2-3 விதமாக. இது வந்து இன்னொரு டைப்பில் வந்து நம்ம பார்க்கலாம் முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னுட்டு. இது வந்து தோசை, சாதம், சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஆப்டாக போகும். இந்த சுவையான முள்ளங்கி சட்னி செய்வது எப்படின்னு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃபர்தராக போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த சட்னி செய்வது எப்படின்னு நம்ம வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் முள்ளங்கி வந்து எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இது வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம் இருக்கும். பெரிய சைஸ் முள்ளங்கி ஒன்று எடுத்திருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு 1லேருந்து 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வெந்தயம், மிளகு, தனியா இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெந்தயம் சேர்க்கும் போது அதனுடைய மனம் வந்து நல்லாயிருக்கும். மிளகு வந்து அதே போல் முள்ளங்கின்றதுனால கொஞ்சம் இந்த கோல்டெல்லாம் ஆகாது, அதனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய், ஃப்ரெஷ் கோகோனட் வந்து நம்மளுக்கு நான் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நான் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக இது வந்து சூடு ஆறட்டும், இது இருக்கட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மறுபடியும் நம்ம வந்துட்டு இப்போது கட் பண்ணி வச்ச அந்த ஒரு முள்ளங்கியை வந்து நான் தோல் சீவி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா கொஞ்சம் இது அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் உப்பு வந்து இப்போவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துன்னு இருக்கேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேருங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். கூடவே பார்த்திங்கன்னா நான் புளி கம்மி பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். தக்காளி வேணான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தக்காளி ஸ்கிப் பண்ணிவிட்டு புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பாருங்கள் ஒரு சின்ன சின்ன குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு நான் சேர்த்துன்னு இருக்கேன் புளி, அவ்வளோதான். அதுக்காக தான் நான் ஒரு தக்காளி சேர்த்தேன். நல்லா இதெல்லாம் பொன்னிறமாக பாருங்க, நம்ம போட்ட முள்ளங்கி எல்லாம் கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதுவும் கம்ப்ளீட்டாக ஆறட்டும். கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா நான் ஒரு கைப்பிடி நிறைய ஒரு டைட்டாக அழுத்தி பிடிச்சா ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த சூட்லேயே வதக்கி விடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்போ வந்து ரெண்டுமே ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் சேர்த்து எடுத்து வச்ச அந்த பருப்பு வகையும் ஆறிடுச்சு, முள்ளங்கியும் ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சியில் போட்டு வச்சுருந்ததை பொடி பண்ணிட்டு வரலாம். நல்லா ஒரு பொடி பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து முள்ளங்கி வதக்கி வச்சோம் இல்லைங்களா, முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, புளி, உப்பு எல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள். நான் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் தான் விட்டுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து அந்த தக்காளி முள்ளங்கியில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே நல்லா அது வந்து மெசிஞ்சிடும். நல்லா வந்து அது நல்லா பவுட்ரு ஆகிடும். இப்போ வந்துட்டு ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, ஜீரகம், வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு இடித்து சேர்த்துருக்கேன். அந்த சூட்லேயே அது வந்து நல்லா வதங்கிடும். இடித்து சேர்த்துட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பவுலில் எடுத்துகிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம அந்த அரைச்சி வச்ச சட்னி எல்லாம் ஒரு பவுலில் நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கின்னு நம்ம தாளித்து வச்ச அந்த தாளிப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம், அது மேலே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான முள்ளங்கி சட்னி ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. Thanks for வாட்சிங்.